விருகை தொகுதி வந்து குறிப்பாக தவெக தலைவர் விஜயினுடைய சொந்த தொகுதி. அந்த நேரத்தில் அதிமுகவுடைய கூட்டணியாக அவங்க வந்து இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் என்பது இந்த தொகுதி உதயமானது ரெண்டாயிரத்தி ஒன்பது, முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று, கிட்டத்தட்ட ஆறு பெர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் arasiyal 24 tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் தொகுதியினுடைய கடந்த கால வெற்றி தோல்விகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த தொகுதியை யார் கைப்பற்றப் போகிறார்கள் என்பதையெல்லாமும், இதற்கு முன்னாடி அங்கே திமுக அதிமுக எந்தெந்த கட்சிகள் அந்த தொகுதியில் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோவை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உதயமானது தான் இந்த விருகம்பாக்கம் தொகுதி. வில்லிவாக்கம், ஆலந்தூர் இந்த இரண்டு தொகுதியினுடைய மறுசீரமைப்பாக இந்த தொகுதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உதயமானது. இந்த தொகுதி இதுக்கு முன்னாடி ஆலந்தூர் தொகுதியாக சொல்லப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகள்ல இருந்து நம்ம பார்த்தோன்னு சொன்னால் முதல் முறையாக இந்த தொகுதியில் திமுக வெற்றி அடைகிறாங்க. அதுக்கடுத்து நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் ராஜீவ்காந்தியினுடைய அந்த கொலைக்கு பிறகு காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அமையக்கூடிய நேரத்தில் பெரும் வெற்றியை அதிமுக கூட்டணி அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வின் பண்ணுறாங்க. இந்த தொகுதியிலையும் அதிமுக தான் வின் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி அடைகிறாங்க. ஆலந்தூர் தொகுதி, குறிப்பாக இந்த விருகம்பாக்கம் உள்ளிட்ட உள்ளடக்கிய தொகுதி தான் இந்த ஆலந்தூர் தொகுதி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் இந்த தொகுதி வந்து உதயமாகுது. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் முதல் முறையாக இந்த விருகம்பாக்கம் தொகுதியில் பார்த்தசாரதி, தேமுதிகவை சார்ந்த பார்த்தசாரதி வின் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அதிமுகவுடைய கூட்டணியாக அவங்க வந்து இருந்தாங்க, வெற்றி அடைகிறாங்க. நீங்கள் கடந்த காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்தே இந்த தொகுதியில் திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு மாறி மாறி தான் வந்தாங்க. இந்த தொகுதி உதயமானது ரெண்டாயிரத்தி ஒன்பது, முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதிமுக கூட்டணியில இருந்த தேமுதிக பார்த்தசாரதி இந்த தேர்தலில் வின் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக மாவட்ட செயலாளர் விருகை ரவி அவர்கள் போட்டியிட்டாரு. அவர் வெற்றி அடைகிறாரு. குறிப்பாக அவர் வாங்கின ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்குறாரு. அவரை எதிர்த்து திமுக சார்பாக தனசேகரன் போட்டியிடுறாரு. அவர் அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு வாக்குகள். பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் பத்தொன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை இந்த தொகுதியில வாங்குறாங்க. குறிப்பா இது அதிமுக திமுக அதிமுக திமுகன்னு தான் மாறி மாறி இந்த தொகுதியில வந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக கூட்டணியான தேமுதிக வெற்றி அடைகிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி அடைகிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில திமுக சார்பாக போட்டியிட்டது பிரபாகர ராஜா. அவர் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு வாக்குகள் வாங்குறாரு. அதிமுக சார்பாக விருகை ரவி போட்டியிட்டு அவர் வந்து ஐம்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகள் வாங்குறாரு, இரண்டாம் இடம். மூன்றாவது இடம் மக்கள் நீதி மய்யம் சார்பாக சிநேகன், கவிஞர் சிநேகன் போட்டியிட்டு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் வாங்குறாரு. நாம் தமிழர் சார்பாக வந்து அங்க பத்தாயிரத்தி நூத்தி எண்பத்தைந்து வாக்குகள் பெறப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் அதிமுக திமுக அதிமுக திமுக மாறி மாறி தான் வின் பண்ணிட்டு வந்தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு தேமுதிக அதிமுகவுடைய கூட்டணி, அதுக்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறும் அதிமுக, தொடர்ச்சியாக அந்த தொகுதியில பத்தாண்டு காலம் அதிமுக கூட்டணி அதிமுக என்று வந்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் விருகம்பாக்கம் தொகுதியில விஜயினுடைய கட்சியினுடைய ரோல் எப்படி இருக்கும் அப்படின்னதும் நம்ம பார்க்கணும். ஏன்னா விருகை தொகுதி வந்து குறிப்பாக தவெக தலைவர் விஜயினுடைய சொந்த தொகுதி. அவர் வந்து இப்போ நீலாங்கரைக்கு போனாலும் அவர் வந்து பிறந்தது வாழ்ந்தது எல்லாமே வந்து விருகம்பாக்கத்தில் தான். அப்போ அவருடைய தொகுதியாகவும் சொந்த தொகுதியாகவும் இருக்கிறதுனால இந்த தேர்தலில் விருகம்பாக்கத்தில் தவெக எவ்வளோ ஓட்டை பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தல்லையும் வாக்கு சதவீதம் என்பது அவங்கள்ட்ட மேலே ஏறிக்கிட்டே இருக்க. முதல் தேர்தலில் விருகம்பாக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் ஒன்று புள்ளி சம்திங் வாங்கின இவங்க வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட ஆறு பெர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒரு இரண்டு மூன்று ஏறினாலும் கூட ஒரு பத்து அப்படின்னாலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியாக தான் பார்க்கப்படுது.